அடுத்தவர்களுக்கு விட்டு கொடுப்பவர்களை ஆண்டவனும் நேசிக்கிறான். இந்த கருத்தை வலியுறுத்தி தாங்க இன்னைக்கு ஒரு சிறு கதையை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள போறேன். பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இந்த மூவரும் ஒரே இடத்தில் இறைவனை கண்டு அன்பால் தரிசிக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை பற்றி தாங்க சொல்ல போறேன். திருக்கோவிலூர்ல எழுந்தருளியிருக்கக்கூடிய பெருமாளை வணங்குவதற்காக பொய்கையாழ்வார் அங்கு செல்கிறாருங்க. அங்கு இருக்கக்கூடிய ஒரு அந்தணர் வீட்டில் தங்குறாரு. அப்படி தங்கும் பொழுது பகல் முடிந்து இரவு வந்தது, புயலும் மழையும் ஆரம்பித்தது. அப்போது பொய்கையாழ்வார் படுத்திருந்த வீட்டின் கதவை ஒருவர் தட்டினார். கதவை திறந்து பார்த்தபோது பூதத்தாழ்வார் அங்கே வந்திருந்தார். இந்த வீட்டில் தங்குவதற்கு இடம் கிடைக்குமா என்று கேட்டார். இங்கு ஒருவர் கிடக்கலாம், இருவர் இருக்கலாம் என்று விடை கொடுத்தார். அவரை உள்ளே அழைத்து இடம் கொடுத்தார். ஒருவர் படுத்திருந்த இடத்தில் இப்போது இருவர் உட்கார்ந்து இருக்கின்றனர். மழையும் காற்றும் வலுத்தது. அப்போது பேயாழ்வார் அங்கு வந்து தங்குவதற்கு இடம் இருக்குமா என்று கேட்டார். உடனே பொய்கையாழ்வார், இங்கு உள்ள இடத்தில் ஒருவர் படுக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம், ஆகவே உள்ளே வாருங்கள் என்று அழைத்தார். பிறகு அந்த மூன்று பேரும் பகவானின் பெருமைகளை பேசிக்கொண்டு இருந்தனர். மூன்று பேரும் இடையில் நின்று பகவான் அவர்கள் பேசுவதைக் கண்டு மகிழ்ந்தார். அவர்களுக்கு இடம் நெருக்கடியும் கொடுத்தார். தங்களுக்கு இட நெருக்கடி கொடுப்பவர் யார் என்று தங்களுடைய பக்தி திறத்தால கண்டு உணர்ந்தார்கள். உடனே திருமாலை அறிந்து மெய் மறந்து பாடினார்கள் மூவரும். அப்படி பொய்கையாழ்வார் இறைவனுக்கு தமிழ் சொல் மாலையை சூட்டுகிறார். வையம் தகலியா வார்கடலே நெய்யாக வெய்யோ கதிரோன் விளக்காய்ச் செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று தன்னுடைய பக்தி திறத்தை பாட்டு மூலமாக வெளிப்படுத்துறாருங்க. உடனே பூதத்தாழ்வார் பாடுறாரு. அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் நாரணருக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் அப்படின்னு பூதத்தாழ்வார் பாமாலை பாடுறாருங்க. இந்த இருவரும் இப்படி மெய் மறந்து பாட உடனேயே பேயாழ்வாரும் அவருடைய உருவத்தை, பெருமாளுடைய உருவத்தை கண்ணால கண்டு அதை பாடுறாருங்க. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணி நிறம் கண்டேன் செறிகிளரும் பொன் ஆழி கண்டேன் புரிசங்கும் கை கண்டேன் என் ஆழி வண்ணன்பால் இன்று அப்படி திருமாலினுடைய எழில் உருவை முழுமையாக கண்ட அந்த அனுபவத்தை பாடி வெளிப்படுத்துறாருங்க பேயாழ்வார். இந்த மூவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்ததுனால அந்த பரந்தாமன், அந்த அனந்தன் திருமாலினுடைய அன்புக்கும் பாசத்திற்கும் நேசத்திற்கும் அடியவர்களாக இருக்கிறாருங்க.